பாமகவில் ராமதாசும் அன்புமணியும் ஒன்றிணைய வேண்டும் என்பதே என் விருப்பம். முன்னாள் எம்பியும் தமிழக காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவருமான திருநாவுக்கரசு பூந்தமல்லியில் பேசியுள்ளார். சென்னை அடுத்த பூந்தமல்லியில் அருகே காட்டுப்பாக்கத்தில் காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான அருள் அன்பரசு பிறந்தநாள் விழா இன்று நடந்தது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் எம்பியும் தமிழக காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவருமான திருநாவுக்கரசு பங்கு பெற்று தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். அப்போது மேடையில் பேசிய அவர், பாமகவில் ராமதாஸ் அன்புமணியும் ஒன்றாக இணைய வேண்டும். அவர்கள் எந்த கூட்டணியில் இருந்தாலும் அவர்கள் இணைந்தால் அந்த சமுதாய மக்களுக்கு நல்லது நடக்கும். எனவே இணைய வேண்டும் என்பதுதான் என் விருப்பம். பல்வேறு போராட்டங்களை ராமதாஸ் நடத்தியுள்ளார். எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது ஜாதி தொடர்பாக உள் ஒதுக்கீட்டு பேச்சுவார்த்தையின் போது எம்ஜிஆரை மிரட்டுவது போல பேசியவர் ராமதாஸ். அதற்கு எம்ஜிஆரே அவர் சமுதாயத்திற்காகத்தான் அப்படி பேசுகிறார் என கூறினாரா எனவும், அப்படிப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மென்மேலும் வளர வேண்டும், அப்படி அந்த சமுதாயத்தை சார்ந்தவர் என அருள் அன்பரசை பேசி வாழ்த்தினார். முன்னதாக அதேபோல நிகழ்ச்சியின் போது முன்னாள் எம்எல்ஏ அருள் அன்பரசு மேடையில் நடன கலைஞர்களுடன் இணைந்து மேடையில் நடனமாடி அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்தினார். முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏ நடனமாடிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த திருநாவுக்கரசு, தமிழகத்தில் இது முக்கியமான பிரச்சினை, மத்தியில் கல்விக்கான நிதி தரவில்லை, மத்திய அரசு தான் காரணம். தமிழ்நாடு அரசு தங்கள் சொந்த நிதியில் கல்வித்துறையை நடத்தி வராங்க. தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி நிறுத்தி வைப்பது கண்டனத்துக்கு உரியது. சசிகாந்த் செந்தில் காலவரையற்ற உண்ணாவிரதம் செய்தார், அது பாராட்டக்கூடிய செயல். அதேபோல காங்கிரசார் சார்பில் இந்த பிரச்சினை விழிப்புணர்வாக மாறியுள்ளது. இது ஆரம்பம். அதேபோல் காங்கிரசார் மேலும் பல்வேறு விதங்களில் தொடரும் என பேசினார். மேலும் தேர்தல் நெருக்கத்தில் குழு மூலம் திமுகவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு தொகுதி குறித்து இறுதியில் முடிவு செய்யப்படும், சுமூகமாக தீர்வு காணப்படும், கூட்டணி சுமூகமாக உள்ளது, இது வெற்றி கூட்டணி என கூறினார். மேலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என பேசுவது விஜய் அவருடைய விருப்பம் என பேசினார்.
அருமையண்ணன் அமரர் இரா அன்பரசு அவர்களுடைய அருமை மகன் அருமை தம்பி அருள் அன்பரசு முன்னாள் எம்எல்ஏ அவர்களுடைய ஐம்பத்தி நாலாவது ஆண்டு பிறந்தநாள் விழாவிற்கு இங்கே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே, தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சார்பிலே, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சார்பிலே, எல்லார் சார்பிலேயும் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறோம். அவர் நூறாண்டுக்கு மேல் வாழ வேண்டும். இன்னும் எம்எல்ஏ ஏற்கனவே இருந்திருக்காரு. மேலும் பல பொறுப்புகள் பெற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஏதாவது கேட்கணும் கேளுங்க.
எம்பி சசிகாந்த் செந்தில் வந்து இப்ப அந்த உண்ணாவிரதம் பண்ணார் சார். மற்ற எம்பிலாம் பண்ணலையா சார்? அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அவர் வந்து இது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. தமிழ்நாடு, இந்தியா முழுதுமே, குறிப்பாக தமிழ்நாடு முழுதும் இருக்கக்கூடிய மாணவர்கள், குழந்தைகள் பள்ளியில் படிக்கக்கூடிய அவங்களுக்கு உள்ள பல்வேறு விதமான சீருடையாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், கல்விக்கான நிதி மத்திய அரசு தர வேண்டிய சுமார் ரெண்டாயிரத்தி நூறு மூவாயிரம் கோடியை இந்த ஆண்டுக்கு தர வேண்டிய பணத்தை தரல. அதுக்கு காரணம் வந்து மத்திய அரசுடைய கல்விக் கொள்கையை இங்கே வந்து நடைமுறைப்படுத்தலை, மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தலைன்னு சொல்லி அவங்க அந்த பணத்தை நிறுத்தி வச்சுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசாங்கம் தங்களுடைய சொந்த நிதியிலிருந்து அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இது வந்து பொதுமக்களுடைய வரி தானே, வரி பணம் தான். தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வரி பணமும் அதில் இருக்குது மத்திய அரசில். அதனால் நிர்பந்தப்படுத்தியோ கட்டாயப்படுத்தியோ ஒரு கொள்கையை திணிக்க முயற்சிக்கிறதோ, அதுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்லது குழந்தைகளுக்கு வர வேண்டிய, இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு வர வேண்டிய நிறுத்திய நிதியை வந்து நிறுத்தி வைக்கிறதோ மிகவும் கண்டனத்திற்குரியது. ஸோ இதை வந்து வற்புறுத்தி வலியுறுத்தி கண்டித்து சகோதரர் சசிகாந்த் செந்தில் எம்பி அவர்கள் காலவரையற்ற உண்ணாவிரதத்தை தொடர்ந்து மேற்கொண்டிருந்தார். இன்றைக்கி வந்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளர் வந்து அதை வந்து நேற்று நைட்டு வந்து அவருக்கு அந்த உண்ணாவிரத்தை முடித்து வைத்திருக்கிறார். இது வந்து ஒரு தொடக்கம். அவர் வந்து அது ஒரு தொகுதியில் ஒரு எம்பிங்கிற முறையில் ஆரம்பிச்சிருக்காரு. இது மேலும் மேலும் இதை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் சார்பில் பல்வேறு கட்டமான போராட்டங்கள் நடக்கும். அவ்வளோதான். அதில் வந்து இவர் ஏன் செய்தார், அவர் ஏன் செய்யங்கிற கேள்வியே இல்லை. அவர் செய்திருக்காரு, பாராட்டக்கூடிய விஷயந்தான் அது.
சார், அவர் உண்ணாவிரதம் பண்ணி இந்தியா ஃபுல்லாக ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
கை கை கீழே
ஆமாம்,
உங்கள் மற்ற எம்பிங்களும் சேர்ந்து பண்ணால் இன்னும் கொஞ்சம்.
அதாங்க அது. சரி, இது அந்தந்த ஏரியாக்களில் மத மற்ற எம்பிக்கள் வந்து இது சில இது இப்போ உண்ணாவிரதமாக அவர் மேற்கொண்டிருக்காரு. அவங்க அவங்க அவங்களுக்கு எப்படி அதை மேற்கொண்டு அதை எடுத்துகிட்டு போகணுமோ, உண்ணாவிரதமோ ஆர்ப்பாட்டமோ பொதுக்கூட்டமோ நிகழ்ச்சிகளோ அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக செய்யலாம், சேர்ந்தும் பண்ணலாம். அது மொத்தத்தில் அந்த இஷ்யூ பிரச்சனையை மக்களுக்கு தெரிய வைக்கணும், கண்டிக்கணுங்கிறது தான் காங்கிரஸ் சார்பில் அது அந்த பிரச்சனை வெளியே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்காக நடந்திருக்கிறது, மத்திய அரசை கண்டிப்பதற்காக நடந்திருக்கிறது, நிதியை தர வேண்டும் வற்புறுத்தி நடந்திருக்கிறது. இது வந்து ஒரு ஆரம்பம், இது ஆரம்பம் தொடரும்.
சார், திமுக ஆட்சியில் வந்து கூட்டணியிலே பங்கு, அதிகாரத்திலே பங்குன்னு சொல்லி காங்கிரஸ் தொண்டர்களே நிறைய பேர் விருப்பப்படுறாங்க. அந்த முறை இந்த முறை வலியுறுத்துவீங்களா சார்?
இப்போ அருள் கூட பேசும்போது சொன்னார், அது வந்து இந்த மாதிரி க முக்கியஸ்தர்களும் சரி, காங்கிரஸ் தொண்டர்களும் சரி, அதில் எந்த கட்சியாக இருந்தாலும் தேர்தலுக்கு தேர்தல் அதிகமான இடங்களில் நிற்கணும், போட்டியிடணும், அதிகமான க எம்எல்ஏ கட்சியில் வரணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுறது இயற்கையான ஒன்று தான். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. காங்கிரஸ் கட்சி கடந்த காலத்தில் எழுபத்தாறு அறுபத்தேழு எம்ஜிஆர் காலத்திலே ஜெயலலிதா காலத்துல எல்லாம் எழுபது எழுபத்தஞ்சு இடங்கள் எல்லாம் போட்டி போட்டிருக்கு. அதனால் இப்போ குறைவான இடங்கள்ல தான் போட்டி போட்டிருக்கோம். அது கட்சி, அது காரணம் கூட்டணியில் ஏராளமான கட்சி, நிறைய கட்சிகள் இருக்குது, ஏழு எட்டு பத்து கட்சிகள் இருக்குது. அதனால் எல்லாருக்கும் பிரித்து கொடுக்குற போது போன தடவை அவ்வளோதான் கொடுக்க முடிஞ்சது, ஏற்றுக்கிட்டு இருக்கோம். இந்த தடவை தேர்தல் இப்போ மூணு நாலு மாதத்தில் வரப்போகுது. அது பேச்சுவார்த்தை கமிட்டி இருக்குது, குழு இருக்குது, அவங்களும் போடுவாங்க, காங்கிரஸில் குழு போடுவாங்க. பேசி பேச்சுவார்த்தை நடத்தி இறுதியில் எவ்வளோ இடங்களில் நிற்கிறதுங்கிறதெல்லாம் இறுதியில் முடிவு செய்யப்படுமே தவிர அதை பத்திரிக்கை முன்னால், ஊடகத்துக்கு முன்னால், டிவியில் வந்து இத்தனை நிற்போம் இத்தனை கேட்போம் அதெல்லாம் சொல்லி இறுதி பண்ண முடியாது. ஆனால் தொண்டர்கள் தலைவர்கள் ஆசைப்படுறது விருப்பப்படுறது இயற்கை, அது அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அதை வந்து பேச்சுவார்த்தை மூலமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும், சுமூகமாக தீர்வு காணப்படும். கூட்டணி சுமூகமாக இருக்கிறது. தலைவர் ராகுல் காந்தி யாத்திரையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இங்கேருந்து பத்தாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போய் பீகார்லேயே பங்கேற்று வாழ்த்திட்டு வந்திருக்காரு. ஸோ எங்களுடைய கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, உறுதியாக இருக்குது. இது வெற்றி பெற போகிற கூட்டணி, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இடங்கள்லாம் பேச்சுவார்த்தை மூலமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும்.
சார், விஜய் வந்து ஓப்பனாகவே சொல்கிறாரு, நான் வந்து கூட்டணியிலையும் ஆட்சியிலே அதிகாரத்திலே பங்கு தரேன்னு சொல்கிறாரு.
ம் ம்
அது எப்படி சார்? இப்போ அதிகமாக சீட்டு கொடுத்து இப்போ திமுக கூட அதிகமாக சீட்டு கொடுத்தா போகிற வாய்ப்பு இருக்குமா சார்?
இல்லை, அவரே அவருடைய விருப்பத்தை சொல்லியிருக்காரு. நாங்கள் எங்கள் விருப்பத்தை சொல்லணும்ல. நாங்கள் ஏற்கனவே ஒரு கூட்டணியில் இருக்கோம்ல, ஏற்கனவே இப்போ தனியாக இல்லையே காங்கிரஸ், ஏற்கனவே இது கூட்டணியில் இருக்கோம் ஏற்கனவே.
இப்போ நீங்கள் சே திமுக சீட்டு கிடைக்காது.